பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம் தேவன் நல்லவர். நகை போடுவது சம்பந்தமான பல கேள்விகளை இன்றைய தினத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு நாம் தியானிக்க போகிறோம். இது ஒரு பெரிய டாபிக். கிறிஸ்தவ வட்டாரத்திலே இது ஆதியிலிருந்தே கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் புதிய ஏற்பாட்டிலே தான் இது கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நிரந்தர முடிவு இன்னும் கிடைக்காத நிலையிலே இருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டாக உங்களுக்கு வசன ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும் என்று ஆவியானவர் ஏவியதினாலே இதை நான் சொல்ல வந்திருக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். இதிலே முதல் பாற்று முதல் பாற்று இதை மொத்தம் மூன்று பகுதியாய் பிரித்திருக்கிறேன். முதல் பகுதி, யார் நகை போடலாம், யார் நகை போடக்கூடாது என்ற காரியத்தை குறித்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் முதல் பாற்று. இரண்டாவது பாற்று, நகை போடுவது சம்பந்தமான கிறிஸ்தவ வட்டாரத்திலே எழும்பி இருக்கிற கேள்விகள். கிறிஸ்தவ வட்டாரத்திலே எழும்பி இருக்கிற கேள்விகள், அது இரண்டாவது பாற்று. மூன்றாவது பாற்று, பொதுவாய் உருவாகிற, உருவாக போகிற, உருவாகி கொண்டிருக்கிற கேள்விகள் பொதுவாக. இப்படி மூன்று பகுதியாய் பிரித்திருக்கிறோம். இதிலே முதல் பாற்று, யார் நகை போடலாம் போடக்கூடாது. யார் நகை போடலாம் என்பதற்கு ஐந்து காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். யார் நகை போடக்கூடாது என்பதற்கு ஒன்பது பாயிண்டுகள் சொல்ல போகிறேன். யார் நகை போடக்கூடாது என்பதற்கு ஐந்து பாயிண்டுகளும், யார் நகை போடலாம் என்பதற்கு ஒன்பது பாயிண்டுகளும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதலாவது காரியம், யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஏனென்றால் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் ஒரு நிமிஷத்தில் உங்கள் நடுவில் எழும்பி உங்களை நிர்மூலம் பண்ணுவேன். ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களை கழற்றி போடுங்கள். ஆக யார் போடக்கூடாது என்று சொல்கிறேன் என்றால், யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் நகை போடக்கூடாது. வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் நகை போடக்கூடாது. இரண்டாவது காரியம், ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி மூன்று வசனங்களை வாசித்தோம் என்றால், அகந்தையாயிருப்பவர்கள், கழுத்தை நெரித்து நடப்பவர்கள், கண்களால் மருட்டி பார்த்து ஒய்யாரமாய் நடப்பவர்கள், இப்படிப்பட்டவர்களுடைய ஆபரணங்களை தேவனே உரிந்து போடுவாராம். ஆக இப்படிப்பட்டவர்கள் ஆபரணங்கள் போடக்கூடாது. மூன்றாவது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களிலே போடப்பட்டிருக்கிறது. அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்திலே மறைந்திருக்கிற குணம் அலங்காரமாய் இல்லாதிருந்தால், அதாவது சாந்தமும் அமைதலும் உள்ள குணம் நமக்குள்ளே இல்லாமல் இருந்தால், அப்படிப்பட்ட மனைவிகள் பொன் ஆபரணங்களை அலங்காரமாய் வைக்க கூடாது, அதனால் பிரயோஜனம் இல்லை என்று பேதுரு ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனத்திலே சொல்லுகிறார். சாந்தமும் அமைதலும் உள்ள குணம் இல்லாதவர்கள் பொன்னாபரணங்களை அணியக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினோரு வசனங்களை வாசித்தோம் என்றால், தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடி நற்கிரியைகளினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தகுதியான வஸ்திரத்தினாலும் தங்களை அலங்கரிக்காதவர்கள். அதாவது தேவ பக்தி உள்ள ஸ்திரீகள் எப்படி இருக்க வேண்டுமா? நற்கிரியைகளோடு இருக்கணும், நாணத்தோடு இருக்கணும், தெளிந்த புத்தியோடு இருக்கணும், தகுதியான வஸ்திரத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் தங்களை அலங்கரிக்காதவர்கள் பொன்னாலாவது முத்துக்களினாலாவது அலங்கரிக்கவே கூடாது. ஆக ஐந்து விதமான காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். வணங்கா கழுத்துள்ளவர்கள் அலங்கரிக்க கூடாது, அகந்தையாய் இருப்பவர்கள் கழுத்தை நெரிப்பவர்கள் நகை போடக்கூடாது, சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி இருதயத்தில் உள்ள குணம் இல்லாதவர்கள் போடக்கூடாது, நற்கிரிகள் இல்லாதவர்கள் போடக்கூடாது. ஐந்தாவது காரியம் சொல்லுகிறேன், அந்நிய தெய்வங்கள் அடங்கிய, அதாவது விக்கிரகங்கள் உடைய அணிகலன்களை போடக்கூடாது. அப்படித்தான் ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் ரெண்டு முதல் நான்கு வசனங்கள் சொல்லுகிறது. ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் ரெண்டு முதல் நான்கு வசனங்கள் சொல்லுகிறது. அதனாலே வேதத்திலே ஐந்து விதமான காரியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஐந்து மாத்திரம் உங்களுக்கு எடுத்து நான் சொல்லி இருக்கிறேன். இவர்கள் எல்லாரும் போடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ஒரு காரியம், யார் போடலாம்? அதற்கு ஒரு ஒன்பது பாயிண்டுகள் இருக்கின்றன. அதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
முதல் பாயிண்ட், யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். எகிப்திலிருந்து விடுதலையாகி வெளியே வருகிறார்கள் இஸ்ரவேல் மக்கள். அந்த இஸ்ரவேல் மக்கள் விடுதலையானவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். அவர்கள் வெள்ளியையும் பொன்னையும் தரிப்பிக்கலாம் என்று யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். வஸ்திரங்களையும், அதாவது என்ன எழுதியிருக்கிறது, ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலகத்தார் இடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவரிடத்திலும் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குங்கள். அவைகளை உங்கள் குமாரருக்கு உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்திய எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றார். ஆக தரிப்பிக்கலாம் என்று விடுதலையானவர்களுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தையாயிருக்கிறது. இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா, லூக்கா பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், அங்கே கெட்டகுமாரன் திரும்பி வருகிறான், பிராடிகல் சன். அவன் மனமாற்றம் அடைந்து வருகிறான். மனமாற்றம் அடைந்து புத்தி தெளிந்தவனுக்கு மோதிரம் அணிவிக்கப்படுகிறது. ஆக புத்தி தெளிந்தவனுக்கு, மனமாற்றம் அடைந்தவனுக்கு அணிகலன்கள் அணியலாம் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, மூன்றாவது காரியம் ஏசாயா அறுபத்தி ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மணவாளனும் மணவாட்டியும் ஆபரணங்களால் அலங்கரித்துக் கொள்ளலாம் என்று வெளிப்படையாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மணவாளனும் மணவாட்டியும் ஆபரணங்களை அணிந்து கொள்ளலாம். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை எல்லாம் வாசித்தீர்கள் என்றால், நம்முடைய விசுவாச தகப்பன் ஆபிரகாம் தன்னுடைய மருமகளுக்கு ஆபரணங்களை அளித்து மகிழ்ந்தது போல ஆபிரகாமின் சந்ததியாராகிய நாமும் ஆபரணங்களை அணியலாம். நம்ம விசுவாச தகப்பன் செய்திருக்கிறார், நாமும் செய்யலாம், தவறில்லை. ஐந்தாவது காரியம், எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களை வாசிக்கிறேன் கேளுங்கள். எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள். அங்கே சாத்தான் அன்றைக்கு தேவதூதனாய் பரலோகத்திலே இருந்த பொழுது அந்த சாத்தானை பற்றி எழுதப்பட்டிருக்கிற வசனம் இது. நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நம்மெல்லாம் இதெல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டோம். இதெல்லாம் லூசிபருக்கு மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன் என்று அன்றைக்கு நல்ல நிலையில் இருந்த சாத்தானை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, லூசிபரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கேருபாக இருந்து ஆராதித்த லூசிபரை பொன்னினாலும் ரத்தனங்களினாலும் மூடிக்கொண்டது போல தேவனை ஆராதிக்கிற நாமும் அவைகளால் மூடப்படலாம், தவறில்லை. ஆறாவது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆசரிப்பு கூடாரத்திலே, ஆசரிப்பு கூடாரம் என்பது தேவாலயம். ஆசரிப்பு கூடாரத்திலே பொன்னும் வெள்ளியும் அதிகமாய் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. கிருபாசன பெட்டியே தங்கத்தினால்தான் மூடப்பட்டிருக்கிறது. ஆக பொன்னும் வெள்ளியும் அதிகமாய் அலங்கரித்தது போல ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தின்படி நம்முடைய சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தை நகைகளால் அலங்கரிக்கலாம், தவறில்லை. ஏழாவது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். வெளிப்படுத்தல ஒன்னாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். ஆக நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரலோகத்திலே மார்பருகே பொற்கச்சை கட்டியிருக்கிறார். ஆக இயேசு கிறிஸ்து பொற்கச்சை அணிந்திருந்தார். எனவே இயேசுவினுடைய பிள்ளைகள் ஆபரணங்களை அணிவதிலே தவறு இல்லை. எட்டாவது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று இருக்கிறேன். அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் மக்களிலே நான் வாசிக்கிறேன், அந்த வசனத்தை முதல்ல வாசிக்கிறேன். யாத்திராகமம் முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு, மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்த கடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன் ஆபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாக செலுத்தினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இஸ்ரவேல் மக்களிலே புருஷரும் ஸ்திரீயும் தாங்கள் அணிந்திருந்த பொன்னாபரணங்களை தேவாலய பணிக்கென்று மோசேயிடமும் கொடுத்தார்கள், தாவீதிடமும் காணிக்கையாய் கொடுத்தார்கள். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாமும் அப்படி கொடுக்க வேண்டும் என்றால் அவர்களைப் போல நாமும் பொன்னாபரணங்களை அணிந்திருக்க வேண்டும். அணியலாம், அணிவதிலே தவறில்லை.
ஒன்பதாவது காரியம், கடைசி காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். புதிய ஏற்பாட்டிலே யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். ஏனெனில் பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்தில் வரும் பொழுது, இங்கு ஆலயத்தில் என்று தமிழிலே தவறாய் டிரான்ஸ்லேட் பண்ணி இருக்கிறார்கள். ஆங்கிலத்திலே அசம்பிளி என்று எழுதப்பட்டிருக்கிறது. குழு, கூட்டம், சங்கம், சபை. ஆக சபையிலே யாக்கோபு காலத்திலேயே முதலாம் நூற்றாண்டிலேயே அப்போஸ்தலர் காலத்திலேயே பொன்மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்தவர்களும் வந்திருக்கிறார்கள், கந்தையான உடை தரித்தவர்களும் வந்திருக்கிறார்கள் என்று நாம் அறிகிறோம். அதனாலே இன்றைக்கும் அது தொடர்வதிலே தவறே இல்லை. ஆக நான் இப்பொழுது சொன்னேன், யார் நகை போடக்கூடாது என்று ஐந்து பாயிண்டுகள் சொன்னேன், யார் போடலாம் என்று ஒன்பது பாயிண்டுகள் சொன்னேன். இதன் அடிப்படையிலே இப்பொழுது செகண்ட் பார்ட்டுக்கு போகிறோம், இரண்டாவது பகுதிக்கு போகிறோம்.